சரி, இல்ல இன்றைக்கு பதினாறு வருடம் கடந்து சொல்லிக்க உங்கள்ட்ட இருக்கிற ஒரு எவிடன்ஸ காட்ட முடியுமா? இன்றைக்கு எதிரில காத்து கூட புக முடியாத இடத்துங்களுக்கு எல்லாம் புகுந்து விளையாடின அந்த புலிகள் இன்றைக்கு தங்களுடைய தலைவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பதினாறு வருடமாக தெரியாம இருக்கிறீங்களா? நீங்கள் புலியாரா? உங்களுக்கும் புலிகளுக்கும் என்ன சம்பந்தம்? பேருக்கு தான் நீங்கள் புலிகள். நீங்கள் என்ன சொல்றது? கடைசியில போராளி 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 என்றா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அர்த்தம் தெரியுமா? சொந்த மக்களை, எந்த மக்களுக்காக போராட வலிக்கிறீங்களோ அந்த மக்களை கடைசியில உங்களுக்கு கேடயமா பயன்படுத்தி சுட்டுக் கொள்றவனாடா போராளி. நீங்க சுட இல்லையாடா? இந்த நேற்று ஒருத்தர் வந்திருக்கார், அறிவு மதியோ அன்பு மணியோ அறிவு அறிவுமணி அறிவுமணி மாஸ்டர். நீ என்னத்துக்கு மாஸ்டர் இருந்தா? போயிட்டு பார்த்தாலும் அங்கால இளங்குட்டுவன், இங்கால பார்த்தா சங்கீதன், அங்கால பார்த்தா அங்கால தெருப்பொருக்கியல். அவர் அந்த அறிவுமதி மாஸ்டர் நேற்று அறிவிக்கிறார் ரெண்டு ஆ எங்களுடைய தலைவர் அவர்கள் கொள்கை வழி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தஞ்சு வரைக்கும் போராடி அவர் வீரஜாவன் என்று விட்டார். அவருக்கு பின்னால கொஞ்சம் பேர் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அவன் இந்த முகங்களை காட்டா பிளிர் பண்ணி வச்சு என்ன நீங்க என்ன கரும்புலியலா? இந்த பதினாறு வருடத்துல அந்த தலைவன் கொண்ட கொள்கையில எந்த மக்களுக்காக போராட்ட புறப்பட்டானோ அந்த மக்களுக்காக நீங்கள் இதுவரைக்கும் ஒரு மயிரை கூட புடுங்க இல்லை. ஆக அந்த தலைவனை பயன்படுத்தி, அந்த தலைவன் உருவாக்கின அந்த போராட்டத்தை பயன்படுத்தி, அந்த மக்களின் மனதுக்கு உள்ள அந்த விடுதலை வேட்கையை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட வயிறுகளை வளர்க்குறீங்க. இதுவரைக்கும் நீங்கள் எங்கடா மக்களுக்கான வேலை செய்தீங்க? எங்கடா எங்கடா ஈழம் நீங்கள் நீங்கள் குறிப்பிடக்கூடிய எங்கட தாயகம் எங்கடா இருக்குது? யூகேல இருக்குதா? பிரான்ஸ்ல இருக்குதா? அமெரிக்கால இருக்குதா? கனடாவில இருக்குதா? புலி புலி என்றோ நிக்கிறீர்கள், போராளி போராளி நிக்கிறோம். உங்களுக்கு பயமாடா? வந்து இங்க ரெண்டு அரசியலை செய்யுங்கோ. இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கம் உங்களை ஆயுதம் தூக்கி ஒரு தீவிரவாத வழியில போராடதான் உங்களை அனுமதிக்க இல்லை. உங்களால அரசியல் வழியில எல்லாம் செய்ய முடியும். வந்து அரசியல் வழியில அந்த கொள்கை வழி நின்ற அந்த தலைவன் லட்சியத்தை பயணத்துல நீங்க போகலாமே. ஏன் நீங்கள் போக பயப்படுறீங்க? உங்களுக்கு என்னண்டா அங்க இருந்து உசுப்பி விட்டு கொண்டிருக்கணும். முந்தி நீங்கள் நீங்கள் என்ன செய்றீங்கள்? மக்களுக்காக போராட போறன்ற பேர்ல நீங்கள் போராடினீங்கள். ஆனா எந்த மக்களுக்காக போராடினீங்களோ அந்த மக்களை நீங்கள் என்ன செய்றீங்க? கடைசியில முள்ளி வாய்க்கால்ல மிஸ்டர் அறிவுமணி மாஸ்டர் நீங்கள் என்ன செய்தீங்க சொல்லுங்க. முள்ளி வாய்க்கால கடைசி வரைக்கும் நின்றீங்கன்னா உந்த டீம், நீ ஒரு தளபதி என்ற அப்ப உந்த கட்டளை எத்தனை மக்களடா நீங்க சுட்ட? நீங்கள் சுட்ட எத்தனை பேரை கொண்ட நீங்கள் சொல்லுங்க. இன்றைக்கு இலங்கை ராணுவம் இனப்படுகொலை செய்த இனப்படுகொலை செய்த எல்லாரும் கத்துறீங்க, சரியா? என்ற கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் முள்ளிவாய்க்கால மிஸ்டர் அறிவுமணி மாஸ்டர், அங்கால அடுத்த ஜெயார்த்தன் என்ன மடியன் தளபதி, இங்கால சங்கீதன் பொருளாதார புடுங்கி, எல்லா புடுங்கிகளுக்கும் சவால் விடுறேன். நீங்கள் மக்களை கேடயமாக பயன்படுத்தி முள்ளிவாய்க்கால நீங்க சுட்டு கொல்ல இல்லையா? உங்கள் நீங்கள் எந்த தலைவன் உங்களை உங்களை நம்பி வச்சிருந்தானோ அந்த தலைவனுக்கும் துரோகம் செய்து அந்த தலைவனை நம்பி நின்ற மக்களையே உங்களுக்கு கேடயமா பயன்படுத்தி நீங்க சுட்டு கொல்லி போட்டு ஓட இல்லையாடா நீங்கள்?
ஓடி போட்டு இன்றைக்கு அந்த தலைவனுக்கு நீங்கள் வீரலக்க செல்ல போறீங்களா? தலைவர் இல்லைன்றது சாதாரணமான மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த மக்கள் அந்த தலைவனை நேசித்தார்கள், அந்த தலைவனும் அந்த மக்களை நேசிச்சான். அந்த தலைவனே தப்பி வரணுமெண்டா கூட, அந்த தலைவன் உயிரோட இருக்கணுமெண்டா கூட, உயிரோட இருக்கக்கூடிய நிலைமையை நீங்க எங்கடா விட்டு வச்சீங்க? ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு தளபதியா இருந்த எல்லா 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 பொறுக்கு புறம்போக்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்கள் என்ன செய்வீங்க? மக்களை வலுக்கட்டாம அப்படி உங்களை தலைவர் சொன்னாரா? உங்களை பிடிச்சு கொண்டு போய் மக்களை அடிச்சு வலுக்கட்டாம கொண்டு வக்கரத்தை வச்சு கொல்லுங்கன்னு சொன்னவங்களாடா? ஆனா நீங்க செய்யலையா? நீங்க செய்யலையா? யார் பூனைக்கு மணியேற்றான் பிரச்சனை நான் கட்டியிருக்கிறேன். இன்றைக்கு நான் சொல்றேன், நீங்கள் சுட்ட நீங்கள் இல்லைன்ற உங்களுக்கு சேலஞ்ச் பண்ண முடியும் என்றால் நான் நான் லண்டனுக்கு வருவேன், அடுத்த லண்டனுக்கு வரேன், சரியா? நீங்கள் முடிஞ்சா ஐபிசிலயோ ஏதாவது ஒரு ரேடியோல ஏதாவது ஒரு டிவியில எதுலயாவது இந்த பகிரங்க விவாதத்துக்கு கூப்பிடுங்கடா. இந்த தளபதி ஜெயார்த்தன், அடுத்தது புலனாய்வுத்துறை புடுங்கி சங்கீதன், அடுத்த தலைவற்ற மேற்பார்வையாளர் அறிவுமணி, வீரமணி, இளங்குட்டுவன், மயிர்கூட்டுவன், எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். எல்லாம் வா, எல்லாம் வந்து சொல்லு. என்னட்ட நாங்கள் நாங்கள் கதைப்போம், கன விஷயங்களை கதைப்போம். நீங்க என்ன சொன்னா தலைவர் இல்ல, அவர் செத்து போனார், அவர் தண்டி போனார், அந்த பேட்டரை பற்றி இங்க ஒரு மக்களை விளட்டி கொள்ள இல்ல. நீங்க செய்த கொடுமையை பற்றி தான் இன்றைக்கு இந்த மக்களை விளட்டி கொண்டிருக்கிறோம். நீங்கள் செய்த கொடுமையை பற்றி தான் மக்கள் இன்றைக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்னன்னு சொன்னா அண்டைக்கு அந்த தலைவனை வச்சு பிழைப்பு நடத்தியார்கள். பேருந்து கூட உயிரை காப்பாற்றுறதுக்காக எந்த மக்களுக்காக போராட வலிக்கிறீங்களோ அந்த மக்களையே போட்டுதல் நீங்கள். அந்த மக்களை அன்றைக்கு நீங்கள் தப்பி போற வரைக்கும் அதுகளை கிடையமா வச்சிருந்து சுட்டு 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 சாக்கோட்டு போட்டு நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களோட பெண்டில் பிள்ளையோட ஓடி போனீர்கள். அரியமணி மாஸ்டர், நீ உங்க குடும்பம் பிள்ளை குட்டியோட நீ ஓடி போயிருக்க, சரியா? சங்கீதன், நீ உன் அஞ்சு பிள்ளையோட நீ ஓடித்தான் போயிருக்கிற. அடுத்தவன் என்ன பேர்? இளங்குட்டுவன், நீ ஓடித்தான் போயிருக்க. உங்க பண்டில் பிள்ளை இல்லாம தப்பி உயிரோட இருக்கணும். ஆனா எத்தனை மக்களடா பிள்ளை இல்லாம இருக்கணும், எத்தனை மக்களடா தாய் தகப்பன் இல்லாம இருக்கணும், எத்தனை மக்களடா தங்களோட பிள்ளைகளை சகோதரங்களை உறவுகள் எல்லாம் இழந்து ஓடிச்சு தவிச்சு கொண்டிருக்கணும். சுட்டவன் யார்? நீங்கள் சுட்ட கிணட்டே ஆதாரம் இருக்கடா. இங்க ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கணும். இங்க ஆயிரக்கணக்கான மக்களை நீங்க நீங்க போட்டு தள்ளி இருக்கீங்க. போட்டு தள்ளி பட்டு இப்ப தலைவரை போட்டு தள்ளி இருக்கீங்க. நீங்கள் தலைவருக்கு உண்மையாக விசுவாசமா இருந்திருந்தால் நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் பாதுகாப்பு படையில் இருந்தாங்க தலைவர்கிட்ட பொடி கார்ட்ஸ், தலைவர்கிட்ட பொடி கார்ட்ஸ் உங்கள்ட்ட வந்து கேட்கிறேன். நீங்க ஒரு சத்தியப்பிரமாணம் சொன்னீங்களாடா? நமது இயக்கத்தின் தலைவர் அவர்களுக்கு உயிருடல் ஆத்மா அத்தனையும் அர்ப்பணிப்போம்னு சொன்னீங்களா? அர்ப்பணிச்சீங்களா? உயிரங்கடா மயிரியாவது அர்ப்பணிச்சீங்களா? இதுவரைக்கும் இன்றைக்கு இந்த பதினஞ்சு பதினாறு வருஷத்துல நீங்கள் என்ன செய்றீங்க? உங்க குடும்பம் புள்ள குட்டிகளோட உங்களோட பிள்ளைகளுக்கு சாமர்த்தியம் எப்படி செய்றீங்களா? பிறந்த நாள் செய்றீங்களா? பிள்ளை பிறந்தா கொண்ட ஏனைக்க போடுறீங்க, கொலக்கட்டை சொல்றீங்க, எத்தனை நாள் செய்து கொண்டிருக்கீங்க? இதுகள் எல்லாத்தையும் செய்கிற நீங்கள் அந்த தலைவன் கொள்கையை முன்னெடுத்து போறதுக்கு நீங்க இதுவரைக்கும் என்னத்தை புடுங்கினீங்க? இப்ப இன்றைக்கு உங்களுக்கு என்னன்னு சொன்னா சொல்றீங்க தலைவர் பதினெட்டாம் தேதி வீரச்சாவு. மிஸ்டர் அறிவுமணி, உன்னை கேட்கிறேன், நீ கண்டியா? நீ கண்டனியா? உன்னிட்ட எதுவும் சாட்சி இருக்கா? என்னடா கோமாளி கூத்தாட ஆடுறீங்க? ம் அவர் இருக்கிறாரா இல்லையா அதெல்லாம் எங்களுக்கு அது டசன்ட் மேட்டர், அதை பற்றிய பிரச்சனை இல்லை. அவர் இல்லை என்று சொல்லி இலங்கை ராணுவத்துல போயா இருந்த சரத் பொன்சேகா அறிவிச்சிட்டார். அவர் இல்லை என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் ஆபீசியலா செய்திகள் எல்லாம் அறிவிச்சது. அவர் இல்லை என்று சொல்லி கமல் குணரத்னா சொல்லி இருக்கிறார். சரி, இதை தவிர நீங்கள் நீங்கள் சத்திய பிரமாணம் செய்து அதுவும் பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பா இருந்தனான்னு சொல்றீங்க, பாதுகாப்பில் இருந்தனா நீங்கள் டேய், நீங்கள் பாதுகாக்க வேண்டிய தலைவனை விட்டுட்டு உங்களை பாதுகாத்து கொண்டு ஓடின புறம்போக்கு நாயல் நீங்கள் போராளிகளா? உங்களுக்கு பேர் போராளி என்றா என்னடா? போராளி என்ற அர்த்தம் தெரியுமாடா உங்களுக்கு? ஒரு சொந்த இனத்துக்காக போராடி போட்டு அந்த மக்களை உங்களுக்காக பலி கொடுத்துட்டு ஓடுறவன் எல்லாம் போராளியா? உங்களை விட இந்தியாவில இருக்கிற அரசியல் கட்சிகள் இருக்காங்களே, தமிழ இங்க இருக்கிற தமிழரசு கட்சி இருக்குதானே, இவங்களை போராளி என்று சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க சொந்த மக்களை கொல்ல இல்ல, அவங்கள சுரண்டி சுரண்டி அவங்கள வயிற்றுக்க கைய வச்சு குடலுக்கு கிடக்கிறதையும் எடுத்து இவங்க தின்றுவாங்க. அதை தவிர அவங்கள் ஒற்று பொழுதும் மக்களை கொல்ல இல்ல. நீங்கள் என்ன செய்றீங்க? சொந்த மக்களை உங்களை அடே ஒரே மாவீர குடும்பத்தை சேர்ந்தவங்களை சுட்டுக் கொண்டிருக்கீங்களா? நீங்களே மாவீரத்தை தேப்ப நேட்டி உதைச்சிருக்கிறீங்களா? நெஞ்சில உதஞ்சிருக்கிறீங்களா? இல்லைன்னு சொல்லுவீங்களா? உங்களுக்கு இதெல்லாம் மறக்கிறதுக்கு திராணி இருந்தால் ஜெயார்தன் நீ தளபதி தானே, நீ ஏந்தன் படையின் தளபதி எல்லாம் இன்றைக்கு போர்க்குற்றம் சுமத்தப்பட்டிருக்கா. மக்களை சுட்ட நீங்கள் அன்னுக்குள்ள போர்க்குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. வந்து சொல்லுவா இல்லையன்ட்டு வா, ஏதாவது ஒரு மீடியாவுக்கு வேணாலும் பா, ஏழ மாட்டாவா? நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, நீ விடுதலை புலிகள்ல சத்திய பிரமாணம் செய்த ஒரு தளபதியா இருந்தா, நீ ஒரு போராளியா இருந்தா, நீ வா வந்து கதை இல்லைன்னு சொல்லு. நானே வீடான்னு சொல்லுவான் ஒரு பாப்பம் இருக்கும். இந்த இன்றைக்கு நான் இந்த சொந்த மண்ணுல, இந்த மண்ணுல நான் நிக்கிறேன், நின்றுதான் கேட்கிறேன். உங்களுக்கு அந்த கட்ஸ் இருந்தா வாங்க இங்க, சரியா? ஆ வந்தா எங்களை புடுங்கி போடணும், நான் உத்தரவாந்தெல்லாம் இல்லைன்னா நான் இந்த மண்ணை செத்து காட்டுறேன். வாங்க, இந்த இங்கதான் உங்களோட தாயகம் இருக்குது, இங்கதான் உங்களோட மக்கள் இருக்கணும். எந்த மக்களுக்காக போராட புறப்பட்டீங்களோ அந்த மக்கள் இங்க தாண்டா இருக்கணும். அந்த மக்களை விட்டுட்டு ஓடி போய் வேற நாட்டுல இயக்க காசை களவெடுத்து வச்சு திண்டு கொண்டு இருக்கிற உங்களுக்கு தலைவருக்கு வீரஜாவென்று சொல்லி அறிவிச்சு வீரவணக்க செலுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறா? சொந்த மக்களை சுட்டு கொண்ட நீங்கள் போராளிகளா? ஒருத்தன் வா இல்லண்டு, ஒருத்தன் வா இல்லண்டு. இவ்வளவு பேரும் பேரை சொல்லி கேட்கிறேன், பேரும் என்ன கனவேட்ட பேருனால சொல்ல முடியும். ஏழு மண்டா வாங்க, ஏழு மண்டா வந்து கதைங்க. ஒரு கவாப் உங்கள் ஏழு மண்டா வந்து கதைங்கோ. நாங்கள் மக்களுக்கு எந்த அநியாயமும் செய்ய இல்லை, மக்களை நாங்கள் ஒன்றும் செய்ய இல்லை, ராணுவம் தான் செய்தாண்டு நீங்க சொல்லுங்க வாங்க. உங்களை தலைவர் சொன்னவரா செய்ய சொல்லி? அடே உலகத்திலேயே அதி உன்னத தலைவன். அன்றைக்கு நான் பல ராணுவ தளபதிகளை சந்திச்சு காய்ச்சிருக்கேன், சிங்கள மக்களை சந்திச்சு காய்ச்சிருக்கேன். எல்லாரும் எங்கட தலைவரை கையெடுத்து கும்புற நிலையில இருக்காங்களா, அவ்வளவுத்துக்கும் மதிக்கிறாங்களா? ஆனா அந்த தலைவனை நீங்கள் அன்றைக்கும் உங்களோட வைத்த வளர்க்கறதுக்கு பாவிச்சு, இன்றைக்கும் உங்களோட வைத்த வளர்க்கறதுக்கு மட்டும்தான் பாவிக்கிறீங்க. ம்?
உங்களுக்கு என்ன மாதிரி நம்ம வந்தா கொத்துரொட்டி பிரியாணி, முள்ளிவாய்க்கால் வந்தா கொத்துரொட்டி பிரியாணி, கூழ் கஞ்சி. அடுத்தது இஞ்சால என்ன அடுத்தது? இனி இப்ப தலைவற்ற நினைவு நாள் சொல்றீங்க பதினெட்டாம் தேதி என்று. ஆனா பதினெட்டாம் தேதி கொண்டாட போறது இல்லையா அறிவிச்சிருக்கிறீங்க. ஏன்னு சொன்னா வேற ஒரு நாள் அது ஆகஸ்ட் ஆம் கேள்விப்பட்டேன். ஏனண்டா உங்களுக்கு இந்த இந்த அந்த ஆகஸ்ட் மாதத்துலயே ஒரு கொண்டாட்டமும் இல்ல. உங்களுக்கு காசு வாங்கணும், நீங்க உழைக்கணும்.